Even better actually. அது நடந்தது எப்படி How டிட் இட் ஹாப்பின் ஆனால் அவள் வெகு தூரம் செல்லவில்லை பட் ஷி டெடின் கோபார் பட்ஷி டெடின் அவளிடம் என்ன தவறு இருக்கிறது வாட் இஸ் ஹர் வாட் இஸ் ஹர் நான் அதைங்கள் என்ன செய்தீர்கள் வாட் ஹாவ் யூ டன் வாட் ஹாவ் யூ டன் என்னிடம் ஒட்டிக் கொள்ளாதே டூ நாட் கிளிங் டு மீ டூ நாட் கிளிங் டு மீ நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சொல்ல மாட்டீர்களா யூ வான்ட் டெல் மீ வாட் யூ டு யூ வோன்ட் டெல் மீ வாட் யூ டு நீங்களை கேலி செய்யாதே டூ நாட் டாண்ட் மீ டூ நாட் டாண்ட் மீ It was not two days ago. I, it was not two days ago. I, I was at a loss. I was at a loss. I have done it already. I have done it already. I have done it already. it already. I want to be with my mom. ஐ வாண்ட் பிறகு ஏன் வெளியே சென்றீர்கள் தென் வை டிட் யூ கோவுட் தென் வாய் டிட்யூ கோவுட் ஏன் என்னை விட்டு சென்றாய் வாய் யூ லீவ் மீ வாய் டிட்யூ லீவ் மீ நான் அதை விரும்பலாம் ஐ மைட் like it. ஐ நான் இப்போது அதற்காக நிற்க மாட்டேன் I won't stand for it now. I won't stand for it now. Don't do this to me. Don't do this to me. No one guided him. No one guided him. I am afraid I cannot discuss that. I, I am afraid I cannot discuss that. I நான் பேசாமல் இருந்தேன் ஐ வாஸ் ஸ்பீச்லெஸ் ஐ வாஸ் ஸ்பீச்லெஸ் அவர் என்னிடமிருந்து பறித்தார் ஈ ஹீ ஃப்ரம் மீ நான் முற்றிலும் பயத்தில் இருந்தேன் ஐ வாஸ் டோட்டலி இன் ஃபியர் யூ ஐ டோட்டலி இன் ஃபியர் நீங்கள் என்னை மதிப்பிட முடியாது யூ யூ கேன் கேன் நாட் நாட் ஜட்ஜ் ஜட்ஜ் மீ மீ அவன் என்ன செய்தாள் என்று எனக்கு கவலை இல்லை ஐ டோன்ட் கேர் வாட் ஷீஸ் டன் ஐ டோன்ட் கேர் வாட் ஷீஸ் டன் ஆனால் இப்போது நாம் எங்கே போவோம் பட் வேர் டு பி கோ நவ் பட் வேர் டு பி கோ நவ் என்னுடன் கீழே இன்னும் நான் அதை தொட பயப்படுகிறேன் நான் சில இரவுகள் செல்ல வேண்டும் ஐ ஹாவ் டு கோ ஃபார் அஃப்யூ நைட்ஸ் ஐ ஹாவ் டு கோ ஃபார் அ ஃபியூ நைட்ஸ் அத் வாருங்கள் கம் டவுன் வித் மீ கம் டவுன் வித் மீ நான் மந்திரத்தால் கட்டுப்பட்டிருந்தேன் ஐ ஓ ஸ்பெல் பவுண்ட் ஐ ஓ ஸ்பெல் பவுண்ட் ஏற்கனவே அவர்களிடம் கேட்டதால் சின்ஸ் யூ ஆல்ரெடி ஆஸ்க் தெம் சின்ஸ் யூ ஆல்ரெடி ஆஸ்க் தெம் உங்கள் பதில்களுக்காக நான் காத்திருப்பேன் ஐ வில் ஜஸ்ட் வெயிட் ஃபார் யோர் ஆன்சர்ஸ் ஐ வில் ஜஸ்ட் வெயிட் ஃபார் யுவர் ஆன்சர்ஸ் இல்லை அப்படி எதுவும் இல்லை நோ நதிங் லைக் தட் நோ நிங் லைக் தட் பெறுவதற்கு அது சரியான அணுகுமுறை அல்ல தட் இஸ் நாட் த ப்ராப்பர் ஆட்டிடியூட் டு ஹாவ் தட் இஸ் நாட் த ப்ராப்பர் ஆட்டிடியூட் டு ஹாவ் உண்மையில் இதில் எனக்கு வேறு வழியில்லை ஐ ஹாவ் நோ சாய்ஸ் இன் திஸ் ஐ ஹவ் நோ சாய்ஸ் இன் திஸ் அவரது குரல் பின் வாங்கியது ஆஃப் ஆஃப் அவர் சோர் உள்ளவர் போல் இருந்தார் He looked like weary he looked like weary Iravugal. How many nights? How many nights? Yen